மேஷம் ராசிபலன். இன்றைய சூழலில் உடலின் நச்சுக்களை சுத்திகரித்தல் என்பது நீங்கள் தீவிரமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று ஆகும். சில காலமாக உங்களது உடல் நலனை புறக்கணித்து வருகிறீர்கள். உங்களது உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் முன்னுரிமை பட்டியலில் இல்லாத போதிலும் அதனை கவனிக்க நேரம் ஒதுக்குங்கள். உங்களது உள்ளார்ந்த ஆர்வம், திறமை போன்றவற்றால் மற்றவர்களுக்கு என்ன நன்மை என்பதை கண்டறியுங்கள். இன்று உங்களது மனதோடு உரையாட பயப்பட வேண்டாம். உங்களிடம் சில நல்ல புத்தாக்க யோசனைகள் உள்ளன. அதைச் செய்வதற்கான ரிஷபம் ராசிபலன். சிறு ஆலோசனைகளை பெறுவது எப்போதும் தேவையாகிறது. ஏனெனில் இவை உங்களை ஒருபோதும் வலுவற்றவராக மாற்றப்போவதில்லை. உங்களுக்கு உதவி தேவை என்று மற்றவர்கள் நினைப்பதை நீங்கள் வெறுக்கிறீர்கள். இது நீங்களும் அறிவானவர்தான் என்ற ஒரு உணர்வினை சற்றும் குறைக்காது. சில நேரங்களில் வலுவான மனம் கொண்டவர்களுக்கு கூட ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. உங்களிடம் ஆலோசனை சார்ந்த உதவிகளுக்காக வருபவர்களிடம் இது உங்களுக்கு தேவையற்றது என்று கருதி அவர்களை மறுக்கக்கூடாது. நீங்களும் இப்படி கேட்கும் நேரம் இல்லாமலா போய்விடும். ஆகையால் நீங்கள் அவர்களுக்கு உதவும் போது அது வேறு வழியில் உங்களுக்கு உதவியாக வந்தடையும். இதனை முயற்சி செய்ய தவற வேண்டாம். மிதுனம் ராசிபலன். நீங்கள் அதிகமாக வேலை செய்ததை உணரும் போது ஓய்வெடுக்கவும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். உங்களுக்காக நேரம் செலவிட்டதற்காக அவ்வப்போது உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் உங்கள் எல்லா பொறுப்புகளிலிருந்தும் விலகிச் செல்ல விரும்புகிறீர்கள். அது போன்ற நேரங்களில் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் செய்ய முயலாதீர்கள். இது உங்களுக்கு பெரிய கவலையை உண்டாக்கிவிடும். ஒரு நாளைக்கு ஒரு வேலையை எடுத்துச் செய்யுங்கள். புதிய நண்பர்களை உருவாக்க இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கடகம் ராசிபலன். நீங்கள் மிகவும் நேசிக்கும் நபருக்கு ஒன்றை செய்வதாக உறுதி அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் அதை விரைவாகச் செய்ய முடியுமா என்று நினைக்கிறீர்கள். அதற்கான பதில் உங்களிடமே இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான பணிகளை அட்டவணைப்படுத்திக் கொண்டு வேலை செய்யுங்கள். நீங்கள் ஓய்வாக இருக்கும் நேரத்தை குறையுங்கள். இது வேதனை நிறைந்த கடந்த கால நினைவுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். என்று நீங்கள் சோர்வாக காணப்படுவதற்கு அதிகளவிலான உழைப்பே காரணமாக இருக்கிறது. பணிகளுக்கான தகவல்களை கவனமாக தெரிந்து கொள்வது, பணிகளை தேவையான அளவிற்கு சிறப்பாகச் செய்வது போன்றவையே நீங்கள் அதிகளவு வேலை செய்ய தூண்டுகிறது. சிம்மம் ராசிபலன். உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களைப் பற்றி சிந்தியுங்கள்.
உங்களுக்குள் உள்ள சிறந்தவரை வெளியே கொண்டு வர உங்கள் உள்ளார்ந்த திறமைகளை பயன்படுத்துங்கள். இன்று உங்கள் உண்மையான திறனை வெளிப்படுத்தவும். நீ நினைப்பதை விட நீங்கள் பலமானவர். வேலை மற்றும் வீடு இரண்டிற்கும் பயனளிக்கும் சில நல்ல யோசனைகள் உங்களிடம் இருப்பதால் இன்று உங்கள் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருங்கள். உங்கள் இனிமையான இயல்பை பயன்படுத்திக் கொண்டவர்களைப் பற்றி நீங்கள் சொல்வது சரிதான். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. கன்னி ராசிபலன், உங்கள் திறமைகளை நன்றாக மாற்றிக் கொள்வதற்கான நேரம் இது. எனவே மூளைச்சலவை செய்து உங்கள் தொழிலில் முன்னேற உதவும் படிப்புகளை கண்டறியவும். உங்கள் வழியில் வரும் தடைகளை துணிச்சலுடனும் நிறைய நேர்மறையான எண்ணங்களுடனும் உங்களால் சமாளிக்க முடியும். உங்களால் முடியாதது முடியாததாகவே இருக்கட்டும். உங்கள் நம்பிக்கையில் சமரசம் செய்து கொள்ள வேண்டாம். நீங்கள் நம்புவதில் சமரசம் செய்ய வேண்டாம். உங்கள் சிறந்த நண்பருடன் தொலைபேசியில் பேசுங்கள். இதன் மூலம் நீங்கள் எப்போதும் நினைப்பதை விட பல வழிகளில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். துலாம் ராசிபலன், உங்கள் நரம்புகள் அனைத்தும் இன்று உறுதியாகவும் முறுக்கேறியும் இருக்கின்றன. ஆனால் அமைதியாக இருங்கள். அதிகமாகச் செயல்பட வேண்டாம். முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். சற்று சர்ச்சைக்குரிய விஷயங்களைப் பற்றி நீங்கள் பயப்படும் போது அந்த விஷயங்களை நீங்கள் வெறுக்கத் தொடங்குவீர்கள். அந்த பயத்தை உள்ளே வைத்திராமல் வெளியே காட்டிவிட்டால் நல்லது. உங்கள் கவலைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் மனதில் உள்ள நிறைய அழுத்தங்களை வெளியேற்றிவிடும். விருச்சிகம் ராசிபலன், உங்கள் நிதி நிலைமை இன்று பிரகாசமாக தெரிகிறது. விரைவில் உங்கள் சிக்கல்கள் தீர்ந்து வாழ்வில் மகிழ்ச்சி போக்கப் போகிறது. பொதுவாக நடக்கும் விஷயங்கள் மிகவும் எளிதாகவே நடக்கும். மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்தி பதட்டமாக இருப்பதிலிருந்து இன்று நீங்கள் வெளியேற வேண்டும். உங்கள் குடும்பத்தினர் அன்பானவர்களுடனும் கட்டிப்பிடித்து பேச தயங்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு உணர்ச்சிவசமாக ஆதரவை அளிப்பார்கள். தனுசு ராசிபலன், உங்களுக்கு இருக்கும் பிரச்சினைகளிலிருந்து வெளியேற சிறந்த ராஜதந்திரத்தை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் கடினமானவராக இருக்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருப்பதுடன் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செய்த தவற்றுக்கு மன்னிப்பு கேட்பது கடந்த காலத்தின் வடுக்களை குணப்படுத்த உதவும். இதனால் பழைய பிரச்சினைகளை விட்டுவிடுங்கள். எல்லா பிரச்சினைக்கும் மதிப்பளிக்க வேண்டியதில்லை. புதிய ஒன்றை ஆராய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் உங்கள் அறிவையும் திறமையையும் வளர்த்துக் கொள்ள அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குங்கள்.
மேலும் ஓய்வு எடுத்துக் கொள்ள முன்னுரிமை கொடுங்கள். மகரம் ராசிபலன். உங்களது வாழ்க்கையில் சில விஷயங்கள் உங்கள் ஆற்றலையும் உற்சாகத்தையும் எடுத்து விடுகின்றன. இன்று நீங்கள் சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டும். நீண்ட காலத்திற்கு அவைகள் உண்மையிலேயே போற்றுதலுக்குரியதாக இருக்கும். சில தருணங்களில் எல்லா பொறுப்புகளையும் வேறு யாருக்காவது ஒப்படைத்து விடலாம் என விரும்பும் சூழ்நிலைகள் உள்ளன. அதை நீங்களே செய்ய தயாராக இருக்கிறீர்களா என்றும், அல்லது யாராவது உங்களது பிரதிநிதித்துவதை முற்றிலும் எடுத்துவிடலாமா என்றும் நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். கும்பம் ராசிபலன். வாழ்க்கை சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு இழுபறியாக தோன்றுகிறது. எனவே உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. இந்த வழியில் உங்கள் உள்மனத்தில் தோன்றும் விஷயங்களை சிறப்பாக பயன்படுத்தலாம். உங்கள் வாழ்க்கையில் முக்கிய விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்க முயற்சி செய்யுங்கள். இது முக்கிய விஷயங்களை விரைவாகச் செய்ய உதவும். புதிய யோசனைகள் உங்கள் வாழ்க்கை பாதையில் குறுக்கிடலாம். மேலும் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ள உங்கள் மனதை தயாராக வைத்திருக்க வேண்டும். மீனம் ராசிபலன். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட கடினமான நேரங்களில் அதைக் கடந்து செல்ல உதவிய உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். எப்போதும் சந்தோஷமாக இருப்பது மட்டுமே உங்கள் விருப்பமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எதிராக மில்லியன் கணக்கான விஷயங்கள் செயல்படலாம். இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதையே தேர்வு செய்யுங்கள். இது போன்ற விஷயங்களில் அனுபவம் பெற்றவர்களின் ஆலோசனையை கேட்டுப் பெறுங்கள். உங்கள் உடல் சொல்வதைக் கேளுங்கள். உடற்பயிற்சியில் ஈடுபடவோ அல்லது உணவு கட்டுப்பாட்டையோ தொடங்குங்கள்.